புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம். பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம். தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா. தங்கத்தேரில் முருகன் தங்கத்தேரில் பவனி வரும் அழகே அழகாம், அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம். பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலவன் ஒளிமுக சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்து நிற்கும் அழகிய விரிப்பு. ஓங்கார வேலவன் ஒளிமுக சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்து இழுக்கும் அழகிய விரிப்பு. பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல்
கூட்டம்.
பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி, அங்கு ஆடி பாடும் மனங்கள் எல்லாம் முருக சேவடி. பக்தர்களின் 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 தோளில் எல்லாம் பால் காவடி, அங்கு ஆடி பாடும் மனங்கள் எல்லாம் முருகன் சேவடி. காணாத காட்சி எல்லாம் மலையிலே,
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே
அதை காட்ட முடியுமா நமது இசையின் வடிவிலே? பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு
கடல் போல் கூட்டம்.
கடல் அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாமியம் ஈசத்துவம் வசித்தம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்துக்கு இதெல்லாம் என்னது? அஷ்டமா சித்துக்கள். இந்த சித்து விளையாட்டெல்லாம் யாருக்கு தெரியும்? வந்திருக்க சாமிக்கு தெரியும். அது மட்டுமா, பூலோகம் பூலோகம் சுவர்லோகம் மகர்லோகம் ஜனலோகம் தவலோகம் சத்தியலோகம் அதலம் விதலம் சுதலம் தலாதலம் மகதலம் ரசதலம் பாதலம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினாலு லோகங்களையும் சுற்றி வரக்கூடிய நாரத மகா முனிவர் நம்ம இடத்துக்கு வந்திருக்காருன்னா காரணம் இல்லாம அவர் வந்திருக்க மாட்டாரு. அவர் யாருன்னு அறிந்து கொண்ட இருந்தும் ஏதும் அறியாத மடையனைப் போலவே அவர் இடத்திலே வம்பு செய்வது போல கேளிக்கையாக நடித்து அவர் யாருன்னு அவர் மொழியே தெரிஞ்சுக்கிடுவோம். கூப்பிடுவோமா? ஓ சாமி. ஒன்பதரை மணிக்கு உட்கார்ந்த ஆளுங்க சற்று ஓய்வு எடுத்துக்கோங்க.
தெரிஞ்சுக்கிட்டா ரைட்டு.
ஏன்னா நாங்கெல்லாம் அங்கங்கே போவோம், ஒன்று ரெண்டுக்கு ஓடி போயிட்டு வருவோம். நீங்க கிடையா கிடக்குறிய ஒரே இடத்துல, அதனால சற்று ஓய்வு எடுத்துக்கோங்க. ஆனா கூப்பிடுற தொலைவுல இருங்க, கவலைப்படாதீங்க. ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு சண்டை வரப்போகுது. ஆனா ஏன் சத்தம் கேட்டுச்சுன்னா எட்டி பார்த்துருங்க. இந்த ஆளு நம்மளோட கொஞ்சம் வலுவா இருக்கிறார். அம்மா உதவியெல்லாம் நான் ஓத்திரம் இல்லாம வந்த போதுப்பா, போக வேண்டியதை போட்டுட்டு வாங்க. சிரமத்திலையும்
ஐயா வணக்கம்.
வாங்க பஸ்.
ஏய்
நல்லா இருக்கீங்களா பஸ்?
இதான் மரியாதையா? இப்ப புதுசா ஒரு ஆளை பாக்குறோம் அப்படின்னா தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காகவும் இருக்கலாம், இல்ல அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக ஐயா வணக்கம் சொல்லலாம்.
சரி கேட்போம்ல.
அது என்ன இப்ப என்னமோ சொல்லிட்டு வந்தீங்க, என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
பாசிஜி ப்ரோ இதெல்லாம் எல்லாம் நம்ம பூலோகத்துல எங்களுக்கெல்லாம் அது வாடிக்கையா இருக்குது.
இது எதுக்கு? அப்படியா?
ஆள் இருக்கையில பாசிச்சு அதெல்லாம் சொல்லுவான், போகலாம் முள்ள மாதிரி முடிச்ச வைங்கன்னு சொல்லுவான். ஆள் இருந்தா ஒரு பேச்சு, ஆள் இல்லைன்னா ஒரு பேச்சு.
சரி, ஏதோ மூடர் போல, பரவாயில்ல இருக்கட்டும். தாங்கள் யார்?
நீங்க யாரு?
நான் யாருன்னு சொல்றேன், நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஏன்னா வந்த வெள்ளம் இருந்த வெள்ளத்தை தள்ளக்கூடாது.
ம், ஏன்னா
இடம் எங்க இடம்னா நாங்க தான் கேட்கணும். சாரிக்கணும், யார் நீங்க?
அதாவது வெள்ளம் ஒரே இடத்துல இருந்துகிட்டு இருந்துச்சுக்க சிறப்பு இல்லை, தள்ளி விடணும் வெள்ளம், அது பிறருக்கு பயன்படணும்.
சரி ஏ சரி ஏ
ஒண்ணு வேணா, இப்போ வாய்க்கால்ல பழைய தண்ணி கிடக்குது, புது தண்ணியை திறந்து விடுறோம், இது வெளியே போனா தானே சிறப்பு.
சரி சரி, அப்ப சிறப்பே இல்லைங்கிறீங்களா?
ஒரே இடத்துல கெட தண்ணியை கிடந்தா சிறப்பு இருக்கா?
ராமேஸ்வரத்துல எத்தனை கிணறு இருக்கு? அந்த தண்ணியெல்லாம் யாரு வடிகட்டிக்கிட்டு இருக்கா, யாரு புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறா? அப்ப சிறப்பு இல்லைங்கிறீங்களா?
அப்படியா? அப்படி அல்ல. இப்ப ராமேஸ்வரத்துல இருபத்தோரு தீர்த்தம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல.
சரி,
அந்த தீர்த்தத்தை அப்படியேவா வச்சிருக்காங்க?
எப்படிதான் வச்சிருக்கிறாங்க?
இப்ப ஒரு கிணறு இருக்கு, அதாவது இறைக்க இறைக்க தானே சுரக்கும்.
ஆமா, இருந்தா தானே, சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும்.
ஏன்னா இறைக்க சுரப்பது எது? கிணறு.
எல்லாமே தான் சொல்றேன்.
அறுக்க சுரப்பது கல்லு, தென்னங்கல்லு பனங்கல்லு.
சரி,
அறுக்க சுரப்பது கல்லு.
எல்லா அனுபவம் அங்கே.
சரிங்க, ஏன் இதுல என்ன தவறு இருக்குங்கிறீங்க?
சரி சரி, இல்ல.
இருக்கட்டும், தமிழ்நாட்டின் பானங்களே அதுதானே. இன்னைக்கு புதுசா எதையோ தயாரிச்சு கொண்டு வந்து நம்ம இது பண்ற குடிக்கிறதுக்கு பாரம்பரியமா அதுதானே இருந்துச்சு.
சரிங்க,
சரிங்களா?
அனுபவசாலி மாதிரியே பேசுறீங்களே, இந்த பழக்கமெல்லாம் உண்டா உங்களுக்கு?
எந்த விஷயத்துல எந்த பழக்கம்?
சரி, யாரு நீங்க சொல்லுங்க.
நீங்க யாரு?
நீங்க யாருங்க?
நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாம் ஆசைப்படுறேன். இப்ப எதனால தெரியுமா நான் கேட்க இல்ல எதனால தெரியுமா நான் யாருன்னு கேட்கிறேன்.
நான் யாருங்கிறத விட நீங்க யாரு? சரி
இப்ப ஒரு வீடு இருக்கு, வீட்டுல ஒரு ஆள் இருக்காரு, புதுசா ஒரு ஆள் வர்றாரு.
சரி சரி, என்ன
அவர்கிட்ட கேட்பார்ல, ஐயா என்ன எங்க இடத்துல வந்து நிக்கிறீங்க, யாரு அப்படின்னு கேட்பார்ல. அது மாதிரி இடம் எம்முடைய இடம் புதுசா.
அட அதத்தாய இடம் எங்க இடம் ஐயா?
ஏய்,
எங்க இடம் நான் கேட்க கேள்வியெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
உன் இடம்னு யாரு சொன்னது?
எங்க இடம்?
யாரு சொன்னது உங்க இடம்னு?
நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
இப்ப
இதுக்கு இருங்க. நேத்து பார்த்தனா, நேத்து இந்த இடத்துக்கு வந்தீங்களா?
புரியல. இல்ல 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 இல்ல.
முந்தா நேத்து இந்த இடத்துக்கு வந்தீங்களா? போன வாரம் இருந்தீங்களா? போன வருஷம் இருந்தீங்களா? இங்கே தான் நாங்க கிடையாது கிடக்குறோம். நீங்க புதுசா வந்திருக்க யாருன்னு சொல்லுங்க.
சரி, இப்போ ஒரு வீடு கட்டி இப்ப சேர்ந்த சேந்தக்குடி சேந்தக்குடியில ஒரு வீட்டை கட்டி போட்டு போறேன்.
சரி சரி ஆ சரி ஆ சரி சரி ஆ ஆ
நான் நேத்து வரல, முந்தா நாள் வரல, போன வாரம் வரல, போன வருஷம் வரல, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டி போட்டேன், அதுக்கப்புறம் வரவே இல்லை. அப்படின்னா திருப்பி நான் வந்து பார்க்கும் பொழுது வீடு பூட்டி இருந்துச்சுன்னா நம்ம இடம் பாதுகாப்பா இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஆ
இதுவே வீடு திறந்து ஒரு சில நாய்கள் உள்ள இருந்துச்சுன்னா அது அஞ்சு வருஷமா இருக்கலாம், பத்து வருஷம், எத்தனை வருஷமா கூட இருக்கலாம்.
ஆ எத்தனை வருஷம் சொல்றீங்க?
ஒரு சில ஆட்கள் உள்ள இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்?
அட போங்க,
நம்ம இடத்துக்குள்ள இது யார் புதுசா, இதை இப்படி வச்சிருப்போமா, இல்லை ஏதாச்சும் கை காலை ஒட்டிச்சு விரட்டி விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன வரும்ல. நம்ம இடத்துல இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, இந்த இடத்தோட பேர் என்ன?
அஞ்சு வருஷம் சென்று வர்றோம்னு சொல்றீங்களா? அண்ணா மைக்கு ஹலோ, அஞ்சு வருஷம் சென்று வாங்குறீங்க, ரெண்டு மாசம் சென்று வாங்க, இடம் நம்மளுக்கு இருக்காது.
நான் பதினாறு வருஷம் கழிச்சு கூட வருவேன் என் இடத்துக்கு. ம் ஏன் ம்
எல்லாம் அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆக்கிரமிப்பு உங்க பூலோகத்துல. இப்ப இடத்துக்கு பேர் என்ன?
ஆமா, அப்ப நீங்க எங்க இருந்து வர்றீங்க? இப்போ எங்க இருந்து வர்றீங்க?
நான் தேவலோகத்துல இருந்து வர்றேன்.
தேவலோகத்துல வந்துருக்கீங்க.
ஆமா, ஆ தேவலோகம்னா மேல இருக்கு, மேல் உலகம்.
தேவலோகம்னா எங்க இருக்குது அது? அப்ப மேல இருந்து வர்றீங்களா சாமி?
மேல இருந்து வர்றேன், ககன மார்க்கமா வர்றேன்.
மேல இருந்து எப்படி வர்றீங்க? ககன மார்க்கமா?
ககன மார்க்கமா.
ககன மார்க்கம்னா
ககன மார்க்கம்னா யாருக்கும் தெரியாம ஆகாயத்தின் வழியாக. ஏய் உடஞ்சு போச்சு.
உடைஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு உன் கொண்ட உடைய போதுன்னு அர்த்தம்.
என்னய்யா அப்படி பேசி என்னோட ஜெயிச்சு நீ என் கொண்டே உடைப்ப?
நீ நம்மளோட தான் வண்டியில வந்த.
ஏய்,
செத்த நேரத்துக்கு முன்னாடி தான் எழுப்பி விட்டு இந்த பவுடர் கவுடர்லாம் அந்த சந்தனம் கிந்தனம் எல்லாம் பூசினேன்.
அது வல்ல.
பூ எடுத்து விட சொன்னேன், இந்த மடிப்பு எடுத்து விட சொன்னேன், எடுத்து கொடுத்தேன்.
ஏய்,
இப்ப நான் மேல இருந்து ககன மார்க்கமா வந்தோம்னா யாருக்கிட்ட கதை விடுறேன்?
அது கதாபாத்திரம் ஏற்பதற்கு முன்பதாக.
அப்ப உங்க பேர் என்ன?
இப்ப உங்க பேர் என்ன?
ஏன் பேர் இருக்கட்டும், உங்க பேர் என்ன?
அப்பா பேர் என்னன்னு கேட்டா அப்பா உள்ள பேரை சொல்லிட்டா இப்ப உள்ள பேரை சொல்லிட்டா?
ஏங்க இப்ப இந்த உங்க பேரை சொல்லுங்க.
இப்ப நான் தான் உங்களை கேட்கணும், இந்த இடத்து பேர் என்ன?
இப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தோம்னா சவ முட்டாயுமே நாலு மணியா இருந்தாலும் நான் சொல்ல மாட்டேன்.
நீங்க ஏன் பேரையும் சொல்ல வேணாம், இதே நீதிபதி சொல்லட்டும். நீ என் பேரையும் சொல்ல வேணாம், நான் உன் பேரையும் சொல்ல வேணாம்.
அது மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
ஆனா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இடத்துக்கு பேர் என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
நான் தான் உங்ககிட்ட சுருக்கமா சொல்லிட்டேன்.
ஆ.
போன ஆண்டாண்டு காலமா நாங்க இங்கதான் இருக்கிறோம்.
நீங்க இருங்க ஐயா, உங்களை வேணான்னு சொல்லல.
எங்க பாரு, ஏன் அங்காளி பங்காளி எல்லாமே பூலகந்தேன்.
ம்
இவர் இன்னைக்கு தானே பாக்குறோம். யார் நீங்க? உங்க பேர் என்ன?
ஐயா நான் ஒரு விஷயம் சொல்றேன், இடத்துக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க.
உங்க பேரை சொன்னீங்கன்னா
உங்க வாயிலே நான் சொல்ல வைக்கிறேன். இடத்துக்கு பேர் என்ன?
நாடக கொட்டாயி.
ஏய், நாடக கொட்டகைன்னு தெரியாமையா இருக்கு? உலகம் என்பதே ஒரு நாடக மேடை. அதுல நம்மெல்லாம் சில காலம் நடிக்கும் நடிகர்கள், அவ்வளவு அவ்வளவுதானே ஐயா.
அது சொன்னது யாரு? அது யார் சொன்னது?
இங்க நல்லா கவனிங்க, இடத்துக்கு பேர் என்ன?
படிக்கிறது படிச்சது தமிழ், ஆனா விளக்கம் கொடுக்கிறது ஷேக்ஸ்பியரை பத்தி.
ம் ஐயா இங்க பாருங்க, இடத்துக்கு ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும்.
இது வேள்விமலை சாரல். நான் வந்துட்டீங்களே.
எந்த கவிஞர்கள் எந்த புலவர்கள் அது எந்த மொழியில சொல்லியிருந்தாலும் சரி, எது சரியா இருந்தா ஏத்துக்கலாம். இப்ப கணியன் பூங்குன்றன் தமிழ்நாட்டுல தான் சொன்னாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. இன்னைக்கு ஐநா சபையில இருக்கே, அவங்க தமிழ்நாட்டுக்காரன் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி கண்டுக்காம விட்டுருந்தா எந்த மொழியில நல்ல விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கலாம்.
என்ன?
இப்ப திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினாரு, அதை மற்ற மொழி பெயர்த்துக்கிட்டாங்கல்ல, மற்ற மொழிகள்ல நல்ல விஷயங்கள் எந்த மொழிக்குள்ள இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா, கிட்டத்தட்ட நூறுக்கு மேல.
இப்ப நம்மளுடைய மொழி இருக்கு பாத்தீங்களா, நம்ம மொழியில யார் மொழியா இருந்தாலும் சரி, தன்னுடைய மொழியை விட்டு கொடுக்கவும் கூடாது, பிற மொழியை அவதூறா பேசவும் கூடாது.
ஆமா,
மொழி என்பது தன்னிடம் உள்ள கருத்தை பிறரிடம் பரிமாறி கொடுப்பதற்காக.
என்ன அருமையா நீங்க பேசுனீங்க.
ம்
ஏன்னா நீங்க சொன்னீங்க தமிழ் மொழியெல்லாம் அழிஞ்சுக்கிட்டே போகுது, ஆங்கில மோகம் பேச அருமையா பேசுனீங்க உண்மையில.
ஆ ஆ ம்
ஏன்னா அதே தான் சொன்னாங்க, ஒரு மொழியிலே புலமை இருக்கக்கூடாது, பல மொழியும் தெரிஞ்சுக்கணும்.
ம் ஆ
ஆனா கண்ணுக்கு எவ்வளவு மை தீட்டுறமோ அந்த அளவுக்கு தான் பிற மொழியோட சேர்ப்பு இருக்கணும்.
அப்படியா?
கண்ணுல மை அதிகமாயிடுச்சுன்னா கண்ணு கெட்டு போயிடும்.
ஆ அப்படி இல்லை. இப்ப
அதே போல பிற மொழியோட சேர்ப்பு அதிகமாச்சுன்னா தாய்மொழி கிட்டத்தட்ட அழிஞ்சுக்கிட்டே வரும்.
ஆ ம் அதாவது பிற மொழியை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரியுங்களா? எதிரி கூட அவன் என்ன நம்மளை திட்டுறேன், இப்ப எதிர்நாட்டுக்காரன் இருக்கேன், ஒரு வேற மொழியில பேசுறேன், என்ன அவன் பேசுறேங்கிறத நம்ம தெரி தெரிஞ்சுக்க முடியுமா?
ஆமா.
அப்ப அவனோட மொழி நம்ம தெரிஞ்சுக்கணும், எதிராளியோட விஷயமும் நம்ம கைக்குள்ள இருக்கணும்.
அப்புறம் அப்புறம் நீங்க யாரு?
அப்பதான் அவனை தெரிஞ்சுக்க முடியும். என்னை தொட்டு பேசாதையா. நம்ம யாரா?
அம்மா
நாம் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்த குறிக்குது இல்ல.
நீங்க யாருங்க? உங்க பேர் என்னங்க?
நீங்க யாருங்க
இடம் வேள்விமலை சாரல்னு சொல்லிட்டேன்.
சொல்லியாச்சா?
சரி
இப்பதானே ஏன் காது கேக்குது. வேள்விமலை சரண தேவயாகம், பிதுர் யாகம், பூத யாகம், மானுட யாகம் அப்படிங்கிறது நால்வகை யாகங்கள்.
சரி இருக்குது.
நால்வகை யாகங்கள் நடத்துறது மானிடர்கள் நீங்க நடத்துறீங்களா? முனிவர்கள் நாங்க நடத்துறோம்.
பெரிய பெரிய தவ முனிவர்கள் நடத்துவாங்க.
பெரிய பெரிய தவ முனிவர்கள் தான் நடத்துவாங்க, சரிங்களா?
ஆமா,
அப்ப நீங்க நடத்தல, நீங்க நடத்தலையே.
நாங்க நடத்தல.
அப்ப வேலிமலையில வேள்வி நடத்துற இடத்துல சாதாரண மானிடர்களுக்கு இங்க என்ன வேலை?
என்னைக்காவது வந்து போறவங்களுக்கு சொந்தம், இங்கே இருக்கிறவங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்றியா நீனு?
இப்ப நாங்க யாகம் பண்றோம், அதனால இந்த இடத்துக்கு வேள்வி, வேள்வினாவே யாகம் பண்றது எங்களுக்கு சொந்தம்.
ஏய்யா சரி, ஹலோ ஹலோ, சரி.
வேள்வி பண்ற இடத்துக்கு எது குச்சி பொறுக்கி போட வந்தீங்களா வேள்விக்கு? இல்ல நெய் டப்பா எதுவும் கொண்டு வந்தீங்களா?
எத்தனையோ முனிவர் வர, எத்தனையோ தப புதல்வர் வர்றாங்க, எத்தனையோ முனிவர் வர்றாங்க.
இல்ல மாங்குத்து எதுவும் கொண்டு வந்தீங்களா? சரி,
நீங்க யாருங்க?
நாங்க இல்லைங்க ஐயா, நான் பேசுறது தெளிவா கேக்குதா?
உங்க நாமோதயம் என்ன? நல்லா கேக்குது, அருமையான மைக்.
வேள்விமலையில யா ம் வேள்விமலையில யாகம் செய்கிறோம்.
சரி,
யாகம் செய்கிற இடத்துக்கு என்னென்ன தேவைப்படும்? யாகம் செய்ய நிறைய இப்ப தர்ப்பை புல்லு தேவைப்படும், அடுத்து நெய் தேவைப்படும், அது போல விறகு தேவைப்படும்.
தேவைப்படும், தேவை தேவைப்படும், ஆமா, பொறி தேவைப்படும், பழ பழங்கள் தேவைப்படும்,
சரிங்களா? ஆ, அது போல நீங்க சரி பரவாயில்ல, நீங்க அந்த யாகத்துக்கு எதுவும் கொண்டு வர வந்திருக்கீங்களா அந்த இடத்துக்கு?
அதெல்லாம் இருக்குது. நீங்க யாருன்னு நீ சொல்லுங்க.
இல்ல அதை எதுவும் கொண்டு வர வந்திருந்தா சரி இதுக்காக வந்திருப்பாரு போல அவரு அப்படின்னு நான் நினைச்சுக்குவேன்.
அட மிச்சம் மீதி கிட, மிச்சம் மீதி மலை உச்சியில கிடக்குங்க, எடுத்து தர்றீங்க. நீங்க யாருங்க?
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் சொல்றது இருக்கட்டும், நீங்க யாரு? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்னங்க?
உங்க பேரு?
இது போலதான் பேசக்கூடாதுங்கிறது. உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
நீங்க யாரு? எங்க இருந்து வந்தீங்க?
உங்க பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா என் பேர் நான் என்னன்னு சொல்றேன்.
ஆத்தி நான் லூசா இல்ல நீ தான் லூசா?
அது என்ன லூசு? அது எந்த மொழி?
It's tight loose.
இது என்ன மொழி?
இது ஆங்கிலம்.
ஆங்கிலம். நீங்க யாரு?
நீங்க ஆம்பளை பேரு ஒயர்னு சொல்லுவீங்க, நீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க தமிழை மட்டும்தான் உங்க வாயில வருமா?
எப்ப ஐயா நான் சொன்னேன்? புரியலனா
விளக்கம் கொடுக்கணும்னா நீங்க எதை வேணாலும் வாயில.
சரி ஐயா நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்னங்க? கேட்டு கேட்டு தலை வேற சரியா.
அப்படியா? பரவாயில்ல. நான் உன்னைய கேட்கறதுக்கு நீ என்னைய கேட்கறது சவ்வா ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எப்பதாண்டா சொல்லி முடிப்பாங்க அவங்க சொல்றதுக்கு நானே சொல்றேன்.
அப்பாடா,
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, மோதக பிரியா விநாயகா, கனிப்பிரியா கந்தா என்பதை என்ன பண்ணிட்டு இருக்கிறீரு?
உங்களை கண்டவ எல்லாம் கலடுது. இனிமே ஒன்றும் பிரச்சனை வராது.
கலரணும்ல. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, மோதக பிரியா விநாயகா, கனிப்பிரியா கந்தா என்பதை போல கலகப்பிரியன் கானப்பிரியன் வில்லங்கத்துக்குனே பிறந்த ஒரே ஆள் நான் தான் நாரதர் என்பார்கள்.
இத்தனை இத்தனை பேர் உங்களுக்கு தானா?
இத்தனை பேர் எனக்கு இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும்ல.
அப்ப உங்க பேரு
கலகப்பிரியன், கானப்பிரியன், நாரதர் என்பார்கள்.
நாரதரா?
நாரதர்
அட நாரதரா உங்க பேரு?
அப்புறம் என்ன பேரு?
சத்தியமா நாரதரா நீங்க?
சத்தியமா நான் தான் நாரதர். ஏன் சந்தேகமா இருக்கா?
ஐயே, உண்மையிலே நாரதரா?
உண்மையிலே நான் தான் நாரதர்.
அப்ப தேவலோகத்து நாரதர் அப்படி சொல்லு.
தேவலோகத்திலிருந்து நான் தான் வந்திருக்கேன். ககன மார்க்கம் வந்தது நான் தான், நானே தான்.
ககன மார்க்கமா வந்தது நீங்க தான். அடே அப்பா, சத்தியமா இன்னைக்கு தான் சாமி உங்களை உயிரோட பா.
ஏய்
நீங்க உங்களை எல்லாம் கொண்டுகிட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி கொண்டு விட்டு போயிருச்சா?
ஆமா, கீழே செத்தா மேல போவாங்க.
எங்க? சரி, ஏய் நான் எதுக்கே சாகணும்?
அப்ப செத்து போனீங்களா மேல?
நான் நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, ககன மார்க்கம்னா என்ன தெரியுங்களா?
அப்ப அங்க இருந்து வந்திருக்கீங்களா, என்ன தப்பு பண்ண?
நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துல பிரசன்னமாகுவதுக்கு பேர் தான் ககன மார்க்கம். எப்படி வேணாலும் ஆகாய மார்க்கமா போவேன் வருவேன்.
ஏன்னா உன்னை பத்தி நம்மளுக்கு நல்லா தெரிய முடியே.
எப்படி?
ஏன்னா உங்க பேரு நாரதர். நாரதர்னு சாதாரணப்பட்ட ஆளா?
என்ன தாய் தாயை சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
நீங்க உங்க தாய்க்கே பிறக்க கிடையாது, அப்பன் பேச்சையும் கேட்டது கிடையாது.
எது?
அப்பன் பேச்சை கேட்காததுனாலதான் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு தெரியுது. ஈரேழு பதினாலு லோகத்துல எங்க நினைச்ச கணத்துல அங்க போயிருவிய, எவன்கிட்டையும் போவிய, எமன்கிட்டையும் போவிய.
ம்
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகை, விடா பகை.
ம் ம்
ஆனா அசுரர்கள்ட்ட யாராவது தேவர்கள் போக முடியுமா? ஆனா தேவலோக வாசி தேவலோக தூது நீங்க போறீங்க, உங்களுக்கு மட்டும் அனுமதி இருக்குன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
அங்க நீங்க சால்ரா அடிக்கணும்ல.
ஏய் சால்ரா அடிக்கணும் அப்படி இல்ல.
என்ன நாரதரே சரிதானே?
ஊர்ல ஒரு இப்ப
ஆமா ஆமா. என்ன இல்ல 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 நீங்க ஒருபட பேச்சு நேர்பட பேசுனீங்கன்னா நீங்க அசுரர்கள்ட்ட போவீங்களா?
ஏய் நீ என்ன
போக மாட்டியே.
பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நடிப்ப போல.
ஏன்னா பயம்.
இப்ப
காரியம் காரியம் ஆகணும்னா காலை புடிச்சிருவீங்க.
நான் எங்க அம்மாவுக்கு பிறக்கல, பிறக்கல தான்.
சரி,
மொத்தம் நாங்க கூட பிறந்தது எத்தனை பேர் தெரியுங்களா?
எத்தனை பேரு?
சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமார் நாலு பேர் முதல்ல.
சரி
அடுத்து நாரதன், தட்ச பிரஜாபதி, பிறகு இருது புலவர், புலஸ்தியர், ஆங்கிரசு, மரீசி, அத்திரி.
சரி, ஆமா,
மொத்தம் பதினாலு பேர் பிறந்தோம். சரிங்களா? பதினாலு பேருமே அம்மா வயிற்றுல பிறக்கல.
சரி
பூலோகத்து கணக்குப்படி ஒரு தாயினுடைய கருவறைக்குள்ள தந்தையினுடைய இந்திரியமாகப்பட்டது சுக்கிலம் சுரோனி, அதாவது இந்திரியமாகப்பட்டது அந்த சுரோதின சுரோனிதத்தில் சேரும் பொழுது அண்டம் என்பது பிண்டம் என்பது உருவாகி பிறக்கும். ஆனா நாங்களாம் அப்படி இல்லை, நினைச்ச மாத்திரத்திலேயே எங்கட வேணாலும் குழந்தைய சிருஷ்டிப்போம்.
சரி. நீங்க எதுல இருந்து பிறந்தீங்க?
நான் தொடையில இருந்து பிறந்தேன், எங்க அப்பாவுடைய தொடையில இருந்து.
யார் தொடையில இருந்து? உங்க அம்மா தொடையிலையா?
இப்ப இன்னொரு விஷயம், நான் மட்டும்தான் ஆம்பளை புள்ள.
தொடையில. சரி,
ஒத்துக்கிறீங்களா? நீங்க ஆம்பளை பிள்ளையே இல்லை,
நாங்க ஆம்பளை பிள்ளையே இல்ல.
நான் மட்டும்தான் ஆம்பளை பிள்ளை.
சரி, இப்ப எங்க கிட்ட இருக்கிற ஒண்ணு உங்ககிட்ட இருக்காது.
ஏய்
குடிக்கிறேன்
நான் எதனால ஆம்பளை பிள்ளை அப்படின்னா, இப்ப ஆம்பளையுடைய இப்ப தென்னை மரம் இருக்கு, இல்ல இல்ல தென்னை மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்குல்ல,
அந்த பதில இதுல சொருவுறேன் நான். சரி, இருக்கு.
அதுல இருந்து காய்க்கிறதுனால தான் தேங்காய் வருதுல்ல.
ஆமா ஆமா, ஆ
மாமரம்னு ஒண்ணு இருக்கு, மாமரத்துல இருந்து காய்ச்சதுனால தான் மாங்காய்.
சரி, ஆமா
புளிய மரம்னு ஒண்ணு இருக்கு, புளிய மரத்துல இருந்து காய்ச்சதுனால அந்த காய்க்கு பேரு புளியங்காய்.
ஆமா, சரி
அது போல ஆம்பளை உடம்புல இருந்து பிறந்தவன் நான்.
சரி, ஆ
பிரம்மாங்கிறது ஆம்பளை தானே. ஆம்பளை உடம்புல இருந்து பிறந்தன்னா ஆம்பளை அவருக்கு பிறந்த புள்ள நான் ஆம்பளை புள்ள. நீ அம்மாவுடைய வயிற்றுல பிறந்தியா அப்பாவுடைய வயிற்றுக்குள்ள இருந்து பிறந்தியா?
அம்மாவோட வயிற்றுல இருந்து.
அம்மா ஆம்பளையா பொம்பளையா?
அம்மா பொம்பளை.
அப்ப பொம்பளைக்கு பிறந்த புள்ள
அதனாலதான் எங்க கிட்ட இருக்கிற ஒண்ணு உங்ககிட்ட இருக்காது.
பொம்பளை புள்ள. ஏய் என்ன உங்கள்ட்ட இருக்க ஒண்ணு என்னட்டு இருக்காது?
சொல்லுங்க.
என்கிட்ட இருக்குதுயா எல்லாமே?
இல்லைங்கிறேன்.
என்னகிட்ட இருக்குது.
நான் இப்பவே கலட்டி காட்டுருவேன், நீங்க கலட்டி காட்டுவீங்களா?
எதை கழட்டி காட்டுவிய?
தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ
ஏன்னா தாய் வயிற்றுல கர்ப்பமா இருந்து அவதரிச்சு பிறந்தால் மட்டும்தான் தொப்புள் கொடி அப்படிங்கறது ஒண்ணு இருக்கும், அந்த தொப்புள் இருக்கும்.
ஆ சரி. ம்
ஆனா உங்களுக்கு அது இருக்காது.
ஆ
நீங்க திறந்து காட்டுங்க, நீங்க தொப்புள் அந்த ஓட்டை இருந்துச்சு நான் உங்களை நாரதர்னு ஏத்துக்கமா.
ஆ ம் ஐயா ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். உங்க பூலோகத்துல மட்டும்தான் தொப்புள் கொடி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய நினப்பு.
சரி, ஆமா, சரி.
நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். இப்ப உலகத்துல முதன் முதலா தோற்றுவிக்கப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா
என்னாச்சு? வேற போட்டோமா? வேற.